இந்த இமேஜில் இருக்க பேர் தான் பாகிஸ்தான் சீனியர் மோஸ்ட் ஆர்மி ஆஃபீஸரான லெப்டினன்ட் ஜெனரல் அகமது சௌத்ரி. இவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து கண்ணடிக்கிறாரு. இவர் கண்ணடிக்கிற அந்த வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இவர் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. இவர் தான் inter service public relation officer. இவர் வந்து பிரபகண்டா விங்கில் இருக்கார். லெப்டினன்ட் ஜெனரல் அகமது சௌத்ரின்னு பேர். இவர்கிட்ட பெண் ஜேர்னலிஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்க இம்ரான் கான் பற்றி. அப்போ அவர் பதில் சொல்கிறாரு, இம்ரான் கான் ஜெயிலில் தான் இருக்கார். இவர் வந்துட்டு இந்தியாவுடைய பற்றாளர், இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடை கொண்டுள்ளார். அதே சமயத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுறாரு. இவர் வந்துட்டு ஒரு ஆன்டி நேஷனல் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அந்த நேரத்தை அவர் கண்ணடிக்கிறாரு அந்த பெண் ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து. இதுதான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. பல பேர் கண்டன குரலை எழுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு வெட்கக்கேடான செயல். பாகிஸ்தான் ஆர்மி மக்களுக்கும் அந்நாட்டு மண்ணுக்கும் வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே வந்துட்டு இது போல் கீழ்த்தரமான விஷயத்தையெல்லாம் ஈடுபடுறது பார்த்தீங்கன்னா இது ஒரு கேலி.